தடை செய்யப்பட்டு உள்ளதை இதை வெளிப்படையா சொல்றோமே, இது எவ்வளவு பெரிய தவறான முன்னுதாரணமா இருக்கும்னு கொஞ்சம் சமூக உணர்வோடு செய்யணும். அப்ப இவர் செய்ய தவிர சாமானிய மக்கள் இந்த மனிதன் செய்திருந்தானா இந்த சமூகம் சும்மா இருக்குமா? இந்த அரசு சும்மா ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
இல்லை,
இப்போ நாங்களும் சரி, நாங்களும் போறோம், நாங்களும் விசாரிச்சு வந்துடும், நாங்களும் கண்டுபிடிச்சு வரோம். அப்ப எங்களுக்கு இதே ஃபாலோ பண்ண முடியுமா? முதல்வர் தொட்டா கண்டிப்பா இதுக்கு வந்து நீதிமன்றத்தை பதில் சொல்லி தான் ஆகணும். இதெல்லாம் ஓட்டு சரியுது, வாயை சும்மா இருந்தாலும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்கலாம்.
முன்வைக்கிறாங்க.
இவங்க இது மாதிரி பேசி விட்டு நல்லா கிடைக்கிற ஓட்டை கூட ஜெயிக்கிற நிலத்தை கூட இவங்க தேவையில்லாம தோக்கடிக்கிறாங்க. போக்குவரத்துக்கும் பயணிக்கும் சண்டை வரும். ஆனா இந்த முறை தான் அரசாங்கத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிறானுங்க. இந்த கையை உடைச்சது யாருன்னு அந்த அதிகாரி பேரு உறக்க கோர்ட்லயே சொன்னார். அந்த வகையில அவரை பாராட்டலாம், மன உறுதியா பாராட்ட. அவர் தனியா நின்று பார்த்தாரு, ஒன்னும் வேலை நடக்கலன்னும் போது கூட்டணிக்கு வர வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார். ஜோசப் விஜய் என்பவர் தமிழக அரசியல்ல புதுசா வந்திருக்கு. இவர் தமிழக மக்கள் என்ன பண்ணிருக்காரு நடிப்பதை தவிர? என்ன உங்க பேச்சை ரசிக்கிறாங்க, ஆனா பேச்சை ஸ்திரத்தன்மையிலேயே ஒரு உறுதியான முடிவு எடுக்க மாட்டீங்களே. குப்பை கதை, இது ஒரு குப்பை கதை. இந்த குப்பை கதையை குப்பையில போடுவதை தவிர வேற வழி கிடையாது. குப்பையில போட்டு அழுவார் இல்லாமல் இவர் பிணம் அழுகி போக வேண்டும் என்று சபிக்கிறேன். இது மாதிரி சமூக சீர்கேடுகளுக்கு இதுதான் தண்டனையா இருக்கும். இதே திமுக பொம்பளை கால கால இடி பிடிச்சிக்கலாம். அப்ப எங்க போனீங்க? அப்ப யாரும் கேட்கல. அப்பெல்லாம் முதலமைச்சர் கும்பகோணம் தூக்கத்திலேயோ இல்ல மீளா தூக்கத்திலயோ இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்ப தூங்கிட்டாங்க. இது வந்து மனித மீறல், மனித மீறல் தானே, இது அப்பட்டமான மீறல்.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
சமூக வலைதளங்களிலும் செய்திகளிலும் irfan விவகாரம் குறித்து படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தனது குழந்தையின் பாலினம் குறித்து அவர் பொதுவெளியில் அறிவித்ததற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் சமூக நலத்துறை சாரி சுகாதாரத்துறை சொல்லியிருந்தாங்க. காவல்துறை நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவர் வந்து ஒரு கடிதம் அனுப்பிட்டாரு, அதனால அந்த நடவடிக்கை எடுக்கப்படாது அப்படின்ற மாதிரியும் ஒரு அறிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து சாதாரண மனிதனுக்கு இது சாத்தியமா, இல்லை வந்து சில இவர் வந்து திமுகவினுடைய மேலிடத்தில் நெருங்கிய நட்புல இருக்கிறதுனால இந்த மாதிரி செயல்படுகிறது இருக்கிறது?
சி முதல்ல ஒரு கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்ப்பது சட்டப்படி குற்றம் அப்படின்னு மத்திய அரசு சட்டம் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா யாரும் வந்து வெளியிட கண்டறிவே தவறு. இவர் சொல்லியிருக்காரு. என்ன காரணம் சொல்றாருன்னா, நான் இங்கே ஸ்கேன் பண்ணல, துபாயில போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த தடை, இந்த சட்டமானது இந்தியாவில் குற்றமாக பாதிக்கப்படுறது, ஆனால் வெளிநாட்டில் குற்றமா இல்லை. அந்த அடிப்படையில் அவர் செஞ்சிருக்காரு. ஆனால் ஒரு செலிபிரிட்டியா இருக்கவங்க சமுதாயத்துக்கு முன்னுதாரணமா இருக்கணும், அவங்கள தவறான உதாரணமா இருக்கும். விளம்பரம் கிடைக்கிறதுக்கு எது வேணா செய்யறாங்க. அப்போ தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்த irfanுக்கு தெரியாதா என்ன? இவ்வளவு பேசுறாங்க, அவ்வளவு தெரிஞ்சவங்க இது தெரியாதா? இந்த தடை செய்யப்பட்ட சட்டத்தின்படி தடை செய்யப்பட்டு உள்ளதை இதை வெளிப்படையா சொல்றோமே, இது எவ்வளவு பெரிய தவறான முன்னுதாரணமா இருக்கும்னு கொஞ்சம் சமூக உணர்வோடு செய்யணும். அது தவிர்த்து இவர் வந்து சின்ன ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு, சம சமூக சமூக நலத்துறைக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்துருக்காரு, அதை ஏற்றுக்கொண்டு நம்ம அமைச்சர் அவர்கள் வந்து அதை மன்னிச்சிட்டாரு. இவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. ஏதாவது இவரே செய்யற மாதிரி இருந்தா கோர்ட் எதுக்கு, போலீஸ் எதுக்கு? ஒரு தவறு நடந்தால் போலீஸ் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும், நடவடிக்கை எடுத்து கோர்ட்ல ஆஜர்படுத்துவாங்க. கோர்ட்டு வந்து ஜட்ஜு தான் தீர்ப்பு சொல்லணும். இவரே மன்னிச்சிட்டாருன்னா இவரே கோர்ட் நினைச்சிட்டாரா, சுகாதார அமைச்சர் கோர்ட் நினைச்சிட்டாரு, அவர் ஜட்ஜி நினைச்சினாரு போற. அவரே இஷ்டம் போல மன்னிக்கிறதுக்கும் தண்டிக்கிறதுக்கும் அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு தெரியல. அவர் விட்டாருன்னா அப்போ சட்டம் அவ்வளவுதான் நினைக்கிறேன். அப்போ பணக்காரர் சட்டம் ஏழைக்கு சட்டம்ன்ற மாதிரி ஆகுது. அப்ப இவர் செய்ய தவிர சாமானிய மக்கள் இந்த மனிதன் செய்திருந்தானா இந்த சமூகம் சும்மா இருக்குமா? இந்த அரசு சும்மா இருந்திருக்குமா?
இல்ல, இந்த இந்த கேள்வி சமூக வலைதளங்களில் எழுப்பப்படுகிறது. ஒரு இதே ஒரு தவறை வேறொரு மனிதன் செய்து இதே மன்னிப்பு கடிதம் கொடுத்தா எடுத்துக்க முடியுமா அப்படின்னு.
கண்டிப்பா விட்டுருக்க மாட்டாங்க. என்னன்னா இது பணக்காரங்களுக்காக எழுதப்பட்ட சட்டமா தான் பாக்குறது. ஏன்னா இப்ப இவர் பண்ண சாதா பக்கம் விட்டுருவாங்க, போலீஸ் வந்திருக்க மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா? இப்ப அவர் பண்ணா விட்டுருவாங்க. அவர் பாத்தீங்கன்னா அவரை சூஸ் பண்ணி கேட்கிற ஆளுங்க பெரிய பெரிய வசதி படைத்தவர்கள், சமுதாயத்தை அந்தஸ்து உள்ளவர்கள் பண்றாரு. அப்ப அவர் வளர்த்துக்க பண்றாரு தவிர சமுதாயத்தை எந்த விஷயம் சொல்லல. இதை நம்பி இவர் பின்னாடி எல்லாம் ஜனங்க போயிட்டு இருக்காங்க. ஆனா தவறான இப்ப நான் சொல்ல இப்ப சில இதே விஷயத்த இன்னொரு எல்லாரும் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க பக்கத்துல நான் மற்ற மற்ற மனிதர்களும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற மேல நாடுகள் பூரா மற்ற நாடுகள் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்தா இந்த அரசாங்கம் இதே நடவடிக்கை எடுக்குமா, இல்லை தண்டிக்காதா, அப்படியே விட்டுருவாங்களா? இப்ப எல்லாம் செய்யலாம் தானே அர்த்தம். ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. இப்போ நாங்களும் சரி, நாங்களும் போறோம், நாங்களும் விசாரிச்சு வந்துடுறோம், நாங்களும் கண்டுபிடிச்சு வரோம், அப்ப எங்களுக்கு இதே ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னா இந்த சுகாதார அமைச்சர் தான் இதுக்கு பதில் விளக்கமா சொல்லணும். அப்ப நாங்களும் போறோம். என்ன ஒரு பத்தாயிரம் செலவு, ரொம்பலாம் செலவு கிடையாது. துபாய்க்கு போறதுல பெரிய விஷயம் கிடையாது. நாலு நாலரை மணி நேரம் ஃப்ளைட்டை போச்சுன்னா போய் அங்கே பார்த்துட்டு வர போறான். ஏன்னா ஒரு ப்ரெக்னன்சி ஒன்றரை லட்சம் ஃபீஸ் வாங்க, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்குற கொடுக்குறான் ஒரு ப்ரெக்னன்சியாக. ஒரு அம்மா இது வந்து ஒரு மருத்துவ பரிசோதனைக்கும் பிரசவத்துக்கும் ஒரு லட்சம் செலவாகுது குறைஞ்சபட்சம். பத்தாயிரம் செலவு பண்ணா துபாய் போய் பார்த்து வந்திருப்போம். ஏன் பண்ண முடியாதா? அப்ப இது அனுமதிச்சா சட்டம் கேள்விக்குறியாக்கப்படும் என்பது சுகாதாரத்துறை தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு ஏன் அப்படி பண்றாங்கன்றது தமிழக சுகாதார அமைச்சர் தான் விளக்கம் கொடுக்கணும்.
இல்ல, இங்க எழக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி தவறுகளின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தான் சுகாதாரத்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது.
<laughs>
மன்னிப்பதற்கு அவர்களுக்கான அதிகாரம் யார் தந்தது?
அதானே கேக்குறேன், யாரும் கொடுக்கவே இல்லை. அவரா எடுத்துக்கிறாரு, அவரா மன்னிச்சிடாரு. அவர் ஜட்ஜி நினைச்சிட்டாரு நினைக்கிறேன். அவர் என்ன நினைச்சு மனசு நினைச்சு பேசுறாருன்னு தெரியல. இவர் தண்டிக்கிறது மன்னிக்கிறது இவருக்கு வேலையே கிடையாது. இவர் வேலை சுகாதாரத்துறையை ஒழுங்கு சிறம்பட செயல்படுறதை தவிர அதுக்கு தனி அமைப்பே இருக்கு. போலீஸ் இருக்காங்க, ஜட்ஜி நீதித்துறை இருக்கு, இது அவங்க அதை பார்த்துக்க போறாங்க. இது ஒரு தேவையில்லாத வேலை. அவர் என்னத்தை சட்டத்தை கையில் எடுத்து பண்றாரு. இதுவும் தவறான முன் உதாரணம்.
இந்த இந்த விவகாரம் குறித்து, பாலினம் குறித்து அறிவித்ததை அந்த விஷயம் குறித்து சுகாதாரத்துறை மீதும் இர்ஃபான் மீதும் பொதுநல வழக்கு ஒன்று தொடுக்கப்படுமானால் தமிழ்நாட்டிலிருந்தோ அல்லது வேற மாநிலங்களிலிருந்தோ அது வந்து நடவடிக்கைக்கு உள்ளாகும் அப்படின்னு வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பா கண்டிப்பா இதுக்கு பொதுநலத்தை தொட்டா கண்டிப்பா இதுக்கு வந்து நீதிமன்றத்தை பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த மாற்று கருத்து கிடையாது. அதுக்கான தீர்வு நீதிமன்றத்து மூலம் கண்டிப்பா கிடைக்கும்.
அடுத்த ஐந்து ஆண்டுகள் இந்தியாவை வழிநடத்தக்கூடியவர் யார் என்பது அடுத்த இரண்டு வாரங்களில் தெரிய போகிறது.
கண்டிப்பா.
இதுவரை நடைபெற்ற அந்த தேர்தல் பதிவுகளின்படி, வாக்கு பதிவுகளின்படி எந்த மாதிரியான சூழல் இருக்கிறதா நீங்க கருதுறீங்க?
இதுவரை ஐந்து கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குது. ஆறாவது கட்ட தேர்தல் நாளைக்கு நடக்க போற சொல்லியிருக்காங்க. அந்த இதுவரை நடந்த தேர்தலில் ஒரு ரெண்டு பேர் இந்த இந்தியா கூட்டணி இருக்கவங்க வந்து அவங்க பண்ற செய்கைகள்லாம் பார்த்தா கேலி கூத்தா இருக்கு. உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அண்ணாமலை அவர்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் வந்து காங்கிரஸ்காரருக்கும் ஒரு விஷயம் ஈவி கேஸ் எல்லாம் நடந்தது.
ஏவி கே எஸ்
இவர் விருந்து கூப்பிடுவாராம், வந்து பாருன்னா அவர் விருந்து வைப்பாராம், அவர் மாட்டுக்கறி கேட்பாராம். இப்போ மாட்டுக்கறி கேட்கறனா அப்போ மாட்டுக்கறி சாப்பிட்ற அளவுக்கு நீ இருக்க, இந்துக்கள் மாட்டுக்கறி புறக்கணிக்கிறாங்க, அப்போ இந்துக்கள் சாப்பிட மாட்டாங்கன்ற ஒரு வழக்கம் இருந்துச்சு, தொன்று தொட்டு பழக்கப்பட்டு வருது. அவர் மாட்டுக்கறி கேட்கறாருன்னா அப்போ ஒரு இந்துவா இல்லையா, இல்லையா இந்த இந்து மாட்டு சாப்பிட விரும்புறாரா, இல்ல சமுதாயத்தை புண்படுத்த வேண்டும் என்பதை சொல்றாரான்னு தெரியணும். அவர் இது மாதிரி சொல்லி விட்டு சமுதாயத்தை ஒரு விஷயத்தை உருவாக்கி விடுறாங்க. அவங்க விளம்பரத்துக்காக செய்யப்படுறது, அவங்க வந்து திருந்த போறதும் கிடையாது.
அவர் இளங்கோவன் அவருடைய இந்த கருத்துக்கள் வட இந்தியாவில கடுமையான எதிர்வினைகளை உருவாக்கி இருக்கின்ற குற்ற விஷயங்களை முன்வைக்கிறாங்க.
ஆமா, இப்ப இதெல்லாம் ஓட்டு சரியுது. வாயை சும்மா இருந்தாலும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்கலாம். இவங்க இது மாதிரி பேசி விட்டு நல்லா கிடைக்கிற ஓட்டை கூட ஜெயிக்கிற நிலத்தை கூட இவங்க தேவையில்லாம தோக்கடிக்கிறாங்க. இவங்க ஒண்ணுமே செய்யாம இருந்தாலே போதும். இவ்வளவு பேசினா இவங்களுக்கு வந்து இவங்க லட்சணம் தமிழ்நாட்டுல மட்டும்தான், தமிழ்நாட்டை தாண்டி எதுவும் செய்ய முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்திய கூட்டணியில் இருக்காரு. அவரை பக்கத்துல தென் மாநிலங்கள்ல ஆந்திராலேயோ கர்நாடகாலையோ கூப்பிடவே இல்லை.
பிரச்சாரத்துக்கு அழைக்கல.
அந்த அளவுக்கு அவர் மரியாதை இருக்கு அவர். ஆனா இங்கே பேசும்போது திராவிடர்கள் திராவிடர்கள்ன்ற இந்த திராவிடர்களை வந்து பக்கத்துல ஸ்டேட் விற்க வேண்டியதானே. இங்கதான் வடை சுட்டு விற்கிறதுலாம் இங்கதான் விற்பாங்க. பக்கத்து ஸ்டேட்ல போனீங்கன்னா ஒரு நாய் சீண்ட மாட்டேங்குது. இங்கதான் பேசிக்கலாம்.
திரு அன்புமணி அவர்கள் கூட ஆந்திராவுக்கு பிரச்சாரம் போயிருந்தாரு.
அவர் வேல்யூ இருக்கு, கூப்பிட்டுருக்காங்க போனாரு, இவங்க கூப்பிடவே இல்லையே, அந்த அளவுக்கு இருக்காங்க.
திருமாவளவன் கூட கர்நாடகாவுக்கு போயிருந்தாரு பிரச்சாரம் பண்றதுக்கு.
அப்ப நீங்களே பாத்துக்கங்க, இவ்வளவு பேரை கூப்பிட்டீங்க, அப்ப மு க ஸ்டாலின் ஏன் கூப்பிடல, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏன் கூப்பிடல? அவர் இந்திய கூட்டணியில தான் இருக்காரு. இன்னும் சொல்ல போனா வட மாநிலங்கள் மட்டும் தான், தென் மாநிலம் எல்லா மாநிலம் தமிழ்நாடு ஃபுல்லா அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு பண்ணியிருக்கணும். ஏன் கூப்பிடல? அவருக்கு மேபி ஹிந்தி தெரியாம இருக்குமோ, இல்ல ஆங்கிலம் தெரியாம இருக்குமோ, சந்தேகம் வேற வருது. அங்க போட பேசணும்ல, ஏதாவது பேசுனா பேசுவார் அவரு. அவர் இது வரைக்கும் ஹிந்தியில பேசி நான் பார்த்தது கிடையாது, தமிழ்ல இங்கிலீஷ்ல பேசி பார்த்தது கிடையாது. அப்ப ஒண்ணுமே தெரியாம என்ன பேசுவாரு? அதோ கூட இருக்கலாம், சந்தேகம்ப்பா, எனக்கு தெரியாதுப்பா.
இப்ப போக்குவரத்து துறைக்கும் காவலர் துறைக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு போறதை பார்த்திருப்பீங்க.
ஆமாம்பா, அது பெரிய அக்கா போரா இருக்கு, அது வேற.
அந்த பேருந்து பயணம் தொடர்பான விஷயங்கள்ல
அதாவது என்னன்னா, காவல்துறைக்கும் மற்ற துறைக்கும் சண்டை வரும், காவல்துறைக்கும் மற்ற துறைக்கும் சண்டை வரும், போக்குவரத்துக்கும் பயணிக்கும் சண்டை வரும். ஆனா இந்த முறை தான் அரசாங்கத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிறானுங்க. அப்ப அந்த அளவுக்கு நிர்வாகம் சீரழிஞ்சு போயிருக்கு. இங்க யாருக்குமே நிர்வாகத்தை சரியா நடத்த திறமை இல்லையோ அப்படின்னு சந்தேகம் வருது. இந்த எப்பவுமே க-, தொண்டு தொட்டு பழங்கா காலங்காலமா போலீஸ்காரன் பஸ் எல்லாம் போயிட்டு இருக்கான். இது ஒரு எந்த பஸ்காரனும் யூனிஃபார்ம் போட யூனி டிக்கெட்டை கேட்க மாட்டான். அப்ப இந்த டிக்கெட் கேட்க மாட்டான், அவனுக்கு தெரியும் டிபார்ட்மெண்ட் இருக்கான்னு கேட்க மாட்டான். இது நாங்களும் நிறைய பேர் பார்த்துருக்கோம். யூனிஃபார்மாக கேட்க மாட்டான், டிபார்ட்மெண்ட் விட்டுருவான். ஆனா இதை கேட்டு அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருக்கான்னா இது எதுக்கு இது பண்ணாங்க? இப்போ இவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஒருத்தர் மோட மோத விட்டு இந்த அரசாங்கம் வேடிக்கை பாக்குதா?
இல்ல காவலர்கள் வந்து அடையாள அட்டையை காண்பித்து பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு இது கொடுத்திருக்காரு, முதல்வர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, மானிய கோரிக்கையின் போது பேசியிருக்காரு.
சட்டம் இருக்கு கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் கொடுத்தாங்க, இருபத்தி ஒண்ணுல கொடுத்த மானிய கோரிக்கையில அது போட்டிருக்காங்க. அது இருக்கும்போது இப்ப திருப்பி நீங்களே சட்டம் போடுவீங்க, அப்ப நீங்களும் டிக்கெட் கேட்பீங்க. அப்ப போக்குவரத்து டிக்கெட் கேட்க அதிகாரம் கொடுத்தது யாரு? எப்படி அதே அடிப்படையில் கேட்டாங்க. அப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்ட ஒரு தான் தேவையில்லாம பிரச்சனை கிரியேட் பண்றாங்க. அப்ப இதை மூடி மறைக்க இந்த பிரச்சனை கிரியேட் பண்றாங்க. அது எப்படி சந்தேகம் வருது? என்ன பண்றது? அரசாங்கம் இந்த அளவுல நல்லா நடக்குது.
சவுக்கு சங்கர் அவர்கள் மீது கோவை சிறையில் தொடுக்கப்பட்ட தாக்குதல் குறித்து, உடலியல் ரீதியான தாக்குதல் குறித்து ஒரு விசாரணை அறிக்கையை சப்மிட் பண்ணும்படி தேசிய உரிமை ஆணையத்திற்கு நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஆனா உண்மையிலே சவுக்கு சங்கரை பாராட்டலாம். ஏன்னா எப்பவுமே சவுக்கு இப்ப ஒரு அக்கிஸ்ட போலீஸ் பிடிச்சான்னா கையில கட்டோட வெளியே வருவாங்க. ஆனா அந்த அக்கிஸ்ட தெளிவா சொல்லுவார், நான் பாத்ரூம்ல வழுக்கி வந்துட்டேன்னு சொல்லுவாரு. ஜட்ஜும் பாப்பாரு, என்ன பாத்ரூம் வழுக்கி வந்துட்டியா? ஆனா நடந்தது என்ன எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த வழக்குல சவுக்கு சங்கர் கொஞ்சம் தெளிவா இருந்தாரு. இந்த கையை உடைச்சது யாருன்னு அந்த அதிகாரி பேரு உறக்க கோர்ட்லயே சொன்னார். அந்த வகையில அவரை பாராட்டலாம், மன உறுதியா பாராட்டலாம். அப்படி சொன்ன பிறகுதான் இப்ப அவர் மேல இந்த அந்த அது அந்த அடிப்படையில தான் இப்ப மனித உரிமை மீறல் சொல்லிட்டு அந்த மனித உரிமை கமிஷன்ல ஒரு ஆணையம் உருவாக்கி அதை வந்து அந்த அவரை பத்தி அந்த விசாரணை நடத்த அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த தைரியம் எத்தனை பேருக்கு வந்திருக்கும்? இப்ப இந்த தைரியம் இல்லாம இருந்தா இவர் இந்த விஷயத்த சவுக்கு சங்கரை நம்ம பாராட்டலாம் என்பது என்னுடைய கருத்து.
நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, அவங்கள வந்தா அடிக்கிற அடியில ஓடியே போயிடணுன்ற மாதிரியான கருத்துக்களை திரு சீமான் அவர்கள் முன் வச்சிருந்தாரு முன் வச்சிருந்தாரு.
யார் நம்ம சீமான் ஆச்சியா?
கமல் அவர்கள் வருகையின் போதும் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் போது இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை பிரயோகிச்சவர் இன்னைக்கு விஜய் அவர்களோடு இணைந்து செயல்படுவேன், அவருடைய மாநாட்டுக்கு அழைத்தா நான் போய் கலந்துக்குவேன் அப்படின்ற அளவுக்கான இறங்கி வந்திருக்காரு.
அதான் இப்போ என்னன்னா, காலம் மாறும்போது காட்சியும் மாறுகிறது. அவர் தனியா நின்று பார்த்தாரு, ஒன்றும் வேலை நடக்கலன்னும் போது கூட்டணிக்கு வர வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார். இது காலம் கடந்த முயற்சி. அண்ணன் ஃபர்ஸ்டே இந்த முயற்சி பண்ணியிருந்தாருன்னா ஒரு நாள் வந்திருக்கலாம். ஆனா என்னன்னா இதுல இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் என்ன கொள்கை அடிப்படையில் உருவாக்கணும்னு தெரியல. அவங்க கொள்கை என்னன்னு சொல்லவே இல்லை. இதுக்குள்ள இவர் போயிட்டு நான் கூட்டணி வச்சுக்க போறேன், நான் அவர் சேர்ந்துருவேன் அப்படின்னு எந்த கொள்கை அடிப்படையில் சேர்றீங்க? உங்க கொள்கையும் அவங்க கொள்கையும் ஒன்னும் ஆயிடுச்சா? ரெண்டு பேரும் ஏத்துக்கிட்டா அவர் கொள்கை ஏத்துக்கிட்டீங்களா? கூட்டணி என்ன, கொள்கை ஏத்துக்கிட்டுன்னு அர்த்தம். ரெண்டு பேரும் ஒரே கொள்கை
அரசியல் தொடர்பான எந்த ஒரு கருத்துக்களையும் வெளிப்படையாக விஜய் அவர்கள் இதுவரைக்கும் பேசினது கிடையாது.
பேசல, அப்படி கூட்டணி வச்சு எப்படி ஏத்துக்கிட்டீங்க? நான் வந்து ஏத்துக்கிறேன் அவரை, நான் வந்து கூட சேர்ந்து செய்வேன். நான் போய் கமல் கூட எனக்கு அவரோட ஏன் சேரல? அவர் வந்து சீனியர், வேற மிக தேர்ந்த ஒரு கலைஞர், அவரு கூட சேராம இப்ப வந்து இவரு கூட சேர்றீங்க, விஜய் கூட சேர, ஜோசப் விஜய்னு சொல்ல போனா பேரை மறைச்சி செய்யறாங்க ஜோசப் விஜய் அவர்கள். அப்ப ஜோசப் விஜய் இப்போ ஒரு விஷயம் ஒரு கேள்வி எழுதுனா, ஜோசப் விஜய் என்பவர் தமிழக அரசியல்ல புதுசா வந்திருக்கார். இவர் தமிழக மக்கள் என்ன பண்ணியிருக்கார் நடிப்பதை தவிர அப்படின்னு கேள்வி வருது. எத்தனை போராட்டம் பண்ணியிருக்க, எத்தனை உண்ணாவிரதம் இருந்திருக்க, மக்களுக்கு நீங்க கூட தொண்டு செய்ய, தொண்டு என்பது வேற ஐயா, அது தொண்டு, தொண்டு செய்வது வேற, போராடுறது வேற.
இல்ல இரவு பாடசாலை அந்த உதவிகளை
தொண்டு செய்யறதுனா உலக சிறந்த தொண்டு அன்னை தெரசா பண்ணாங்க, அவங்க கட்சி ஆரம்பிக்கலையே. சிறந்த தொண்டு அன்னை தெரசா செய்தாங்க, அவங்க விளம்பரம் பண்ணல, தேடல, அவங்க கட்சி ஆரம்பிக்கலையே, ஆனா பண்ணாங்க. அப்ப நீ தொண்டு செய்யற கட்சி தேவையில்லையே, தொண்டு செய்ததுக்கே கட்சி, அதை செய்து போயிட்டு இருக்கல, வேற கட்சி கேட்கலையே. இப்ப கட்சி ஆரம்பிச்சுன்னு அர்த்தம் ஆட்சி அதிகாரத்தை வர விஜய் விரும்புகிறாரா அப்படின்னு கேள்வி வருது. அப்ப அது இல்லாம நீ செய்யணும். அப்ப இதுக்கு முன்ன செய்த தொண்டு செய்தீங்கன்னா அப்ப ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணுன்றதால அதை முன்கூட்டியே திட்டமிட்டு அவர் செய்தார்ன்றதான பாக்குது. அப்ப அது வந்து தொண்டு கிடையாது.
விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை அதிமுகவும் வரவேற்கிறது. ஒருவேளை இருவரும் எதிர்காலத்துல ஒன்னா கூட்டணி இணைந்து செயல்படக்கூடிய சூழலும் உருவாகும்.
அரசியல்ல வந்து எது எப்ப நடக்கலாம், வரலாம் வரலாம், தாராளமா வரலாம்.
அப்ப வந்து சீமான் அந்த கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அவர் யார் எப்பயோ ஒரு அஸ்திவாரம் போட்டு வைக்கிறார், தம்பி வந்து அண்ணன் இருக்கேன், அண்ணன் மறந்துடாதீங்க, அண்ணன் நல்லவர் தான், வல்லவர் தான், நாளும் தெரிந்த நல்லவர் சொல்லி அண்ணன் இப்பயே ஒரு சின்ன ஒரு இது போட்டு வைக்கிறாரு.
அதுக்கு அவர் நேரடியாவே திமுகவுடனும் அதிமுக கூட்டணி
உண்மையில அண்ணன் என்னன்னா பேச்சு நல்லா பேசுவார். அந்த பேச்சுக்கு மட்டும் தான் அவரே பலமுறை யோசிக்கிறார், நான் பேசும்போது கூட்டம் வருது, ஆனா ஓட்டா மாற மாட்டுதுன்னு. அண்ணன் உங்க பேச்சை ரசிக்கிறாங்க, ஆனா பேச்சை ஸ்திரத்தன்மையிலேயே ஒரு உறுதியான முடிவு எடுக்க மாட்டீங்களே. காலைல பார்த்தா முருகன் அப்பன்றீங்க, அப்புறம் முருகனை கழுவி கழுவி ஊத்துறீங்க, சாயந்தரம் பார்த்தா கிறிஸ்து என்ன கிருஷ்ணன் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க. ஒரு மாற்றி மாற்றி பேசும்போது மக்களை குழப்புறீங்க. கமல் பேசுறதே குழப்பாரு, இவர் பேசி குழப்புறாரு. ரெண்டு பேரும் குழப்பத்திலே பெரிய ஆளா இருக்காரு.
சீமான் மீது மீண்டும் வழக்கு தொடர போறேன் கர்நாடகால, அவர் அவருடைய வீடியோலாம் என்கிட்ட இருக்குன்னு விஜயலட்சுமி திரும்பி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த
ஏன்பா அது இது ஒரு இது ஒரு கதைன்னு கேள்வியும் கேட்குறீங்க. இதெல்லாம் ஒரு மானங்கெட்ட கதை. இது காலங்காத்த பொம்பளை அசிங்கமா திட்டி கழுவி ஊத்துச்சு. அவனை இவனை அந்த பையன் இந்த பையனை டேஷ் பையனை சொல்லிச்சு. அதுக்கு அண்ணன் ஒன்றும் செய்யல. அதுக்கு செட்டில்மெண்ட் கடைசியில் செட்டில்மெண்ட் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அதை அது திருப்பி வந்து போடு. இவங்க கதை வந்து கேட்டால் நம்ம டைம் வேஸ்ட் ஆகும். இந்த கதை இந்த குப்பை கதை, இது ஒரு குப்பை கதை. இந்த குப்பை கதையை குப்பையில போடுவே தவிர வேற வழி கிடையாது. குப்பையில போட்டுருங்க.
யுக மாற்றத்திற்கு தயாராகுங்கள் தமிழர்களுக்கு வைரமுத்து அவர்கள் ஒரு ஒரு அழைப்பு கொடுத்திருக்காரு.
ஐயோ, நம்ம அண்ணாச்சி வைரமுத்து ஏன் அவர் வந்து அதாவது என்ன சொல்றோம்னா, வைரமுத்து பத்தி சொல்லணும்னாக்கா சமுதாய பெரியோர் என்ற இடத்தில் இருக்கிற சிறுமதி படைத்தவர் அப்படின்னு சொல்லலாம்.
திருமண பந்தத்தை உடைத்தெறியுங்கள் அப்படின்ற மாதிரிலாம்.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டில பிறந்தவங்களா தமிழர்களா என்பது சந்தேகம். அவர் கூட சொல்ற அந்த விஷயத்துல ஒரு பெண்ணின் தாயிடம் போய் கேட்டாராம். அந்த அம்மா வந்து குழந்தை பெண் குழந்தை வந்து பெண் வந்து திருமணத்துக்கு பயப்படுதான், திருமணத்துக்கு அஞ்சுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திருமணத்துக்கு அஞ்சுறவங்க எதுக்கு அஞ்சுறாங்க? அப்ப நீ என்ன பண்ண போற? என்ன சொல்றாரு? தமிழர்களே தமிழர்களே அல்ல அல்ல மனிதர்களே மனிதர்கள் தான், மனித இனமே புதிய யுகத்துக்கு மாறணுன்ற. அப்ப என்ன சொல்றேன்னா, கல்யாணம் பண்ணிக்காதீங்க, கல்யாணம் பண்ணிக்காம இருந்துருங்க. இப்ப கல்யாணம் பண்ணிக்காம இருந்தீங்கன்னா அந்த புற குழந்தை யாரையா அப்பான்னு சொல்லும், யார் அம்மான்னு சொல்லும். அடிப்படையில சமூகத்தை சீர்கெடுக்கிற வழியில உண்மையில வழக்கு தொடுக்கணும். இந்த கரு சொன்னதுக்காக வெறும் சமுதாயத்தை சீர்க்கு சீர்கெடுக்கிறாருன்னு சொல்லி வெறும் வழக்கு தொடுத்து கடுமையா தண்டனை படுத்துக்கணும்னா சமுதாயத்துல அறுபதுக்கு மேல வயசாகுதுங்க, சின்ன குழந்தை கிடையாது. நேற்று இன்னைக்கு அறுபது வயசு மேல அவர் தமிழ் நல்லா படிச்சவர். எப்படி சொல்ல, இவர் அறிவு எப்படி இருக்கணும்? தமிழக இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல வழிகாட்டியா இருக்கணும். இது வழிகாட்டியா? அது யாரும் கல்யாணம் பண்ணி தமிழர்ல கல்யாணம் பண்ணிக்க மனிதர்ல கல்யாணம் பண்ணிக்காதீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தம் சொல்றாரு. யாரும் கல்யாணம் வேணாம், அவன் காட்டு மிராண்டி மாதிரி ஃபர்ஸ்ட் மாதிரி அலைஞ்சிருந்துங்க, நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போறேன், புள்ள ஒரு பக்கம் போ, இது குடும்ப அமைப்பா, இது தர்மமா? அப்ப என்ன சொல்லி அவர் அப்படியே இருப்ப ஆசைப்படுறாரா? அப்ப என்ன பண்ண அவரு? அவர் கல்யாணம் குழந்தை டைவர்ஸ் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டு குழந்தை விட்டு தனியா வந்துடணும், நீ தனியா வருங்க, அதெல்லாம் இருக்கும். அவர் பெரிய ஒரு வயசுக்கு ஏற்ற பேச்சு பேசணும்ல, இந்த பேச்சு பேசுற அவரா அவரு என்னத்தை மனசை வச்சு பேசுற இவங்கெல்லாம் வந்து என்ன தெளிவா சொல்லணும்னா, அழுவார் இல்லாமல் இவர் பிணம் அழுகி போக வேண்டும் என்று சபிக்கிறேன். இது மாதிரி சமூக சீர்கேடுவங்க இதுதான் தண்டனையா இருக்கும்.
இந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் மூடப்பட்ட விவகாரத்தை தொடர்ந்து இன்னைக்கு வந்து மரக்காணம் கோயில் அம்மன் கோயில் வந்திருக்கோம்.
ஆமா, நம்ம அண்ணன் இந்து சமய அறநிலையத்துறையை கையில் எடுத்து ஹிட்லருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நம்ம பி கே சேகர்பாபு.
ஆஹ் என்னதான் நடக்குது, என்னதான் நினைக்கிறாங்க?
ஹிட்லருக்கு அவரு சமூக பெரிய ஒத்துமை பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஹிட்லர் எப்படி அராஜகம் பண்ணாரோ ஜெர்மன் அது மாதிரி அராஜகம் பண்ண இந்து சமய அறநிலையத்துறை ஒரு காலத்துல இந்து அரசு அறநிலையத்துறை யாருக்கும் தெரியாது. இவர் வந்த பிறகு இந்து சமய அறநிலையத்துறை டெய்லி பேச்சு வருது. என்னன்னா, இந்துக்களை அழிப்பது எப்படியே, ஜெர்மனை ஹிட்லர் என்ன பண்ணாரு, இந்துக்களை அழிப்பது எப்படின்னு பேசணும் பண்ணாரு. இவர் இந்துக்களை அழிப்பது எப்படின்றதே ஒரு வேலையை வச்சுட்டு இருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் அந்த இந்துக்களை இடிக்கிறது, அந்த இந்து கோயில வருமானத்தை புடுங்கிறது. ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டா பொன்மாணிகள் சொன்னார், இத்தனை பெர்சன்டேஜ் வந்து வட்டி வருது, ரெண்டு அதிகபட்சம் பன்னெண்டு அஞ்சு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வட்டி வாங்குறீங்க. இந்த வட்டி வாங்கி அதை என்ன பண்ண நானூத்தி நானூத்தி கோடி நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது கோடி இந்த வருஷம் வந்திருக்கா சொல்றாங்க. ஒரு வருஷம் வட்டி வாங்குறீங்க, அந்த வட்டியில இந்து சமய அறநிலையத்துறை ஓடுதுன்னு சொல்றாரு. அப்போ இந்த வருஷம் ம மறைக்கப்பட்ட உண்மைகளை பொன்மாணிகள் போன்ற தைரியமான ஒரு காவல் அதிகாரி வெளியே கொண்டு வரும்போது நம்மளுக்கு வந்து கேட்கிற கேள்வி, அடுத்த கேள்வி என்னன்னா, இது ஏன் இந்து கோயில மட்டும் வாங்குறீங்க, ஏன் மற்றவங்க இல்லையா, மற்ற சமயம் இல்லையா? இப்போ கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, அவங்களுக்கு இது மாதிரி வாங்க வட்டி வாங்குறீங்களா? அவங்களும் வாங்க மாட்டீங்களா? அப்போ இந்துக்கள் மட்டும் இழிச்சவாயினா ஏறக்குறைய அறுபது சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய இந்துக்கள் நாட்டுல இந்துக்களை மட்டும் வஞ்சிக்கிறீங்களா? அப்போ உங்க சமூக நீதி எங்கேயா போச்சு? சமூக நீதி சமூக வாய்க்கிட்டே பேசுறீங்களே, சமூக நீதின்னு சொன்னீங்கன்னா ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு ஒரே நீதி இருக்கணும். அப்ப முஸ்லீம்கள் சட்டமோ கிறிஸ்டின் சட்டமோ அது இந்துக்கள் இருக்கணும். இந்துக்கள் மட்டும் இடிப்பீங்க, ஒரு ஆம்பளை கூட கிறிஸ்டின் தேவாலயத்தை இடிச்சிருக்க மாட்டான், ஒரு மசீத் இடிச்சிருக்க மாட்டான், அவ்வளவு தைரியம் கிடையாது. அப்போ இந்துக்கள் மட்டும் இழிச்ச வாயிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு போறாங்க. இன்னும் தீவிரமா உள்ள இறங்கி பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்கார் இந்தியாவை ஆள்வதற்கும் மைனாரிட்டி கம்யூனிட்டி தமிழகத்தை ஆள்வதற்கும் வேற்றுமை ஒன்றும் கிடையாது. இப்ப இருக்கிற கம்யூனிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கம்யூனிட்டி, இங்க பெரிய சமுதாய வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் தலித்துகளும் அடிமைப்பட்டிருக்காங்க. மைனாரிட்டி கம்யூனிட்டி சேர்ந்தவர்களும் இன்னைக்கு ஆட்சி ஆண்டிட்டு இருக்காங்க. இது எங்க சமூக நீதி வந்தது? சமூக நீதி ஒண்ணுமே கிடையாது. அப்ப யார் யாருக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் மிகப்பெரிய எம்பிசி இருக்கவங்களும் இவங்க மெஜாரிட்டி, சிங்கிள் மெஜாரிட்டி கம்யூனிட்டி வன்னியர் சமுதாயம், அதுக்கப்புறம் நம்ம தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்காங்க, தலித்துகள் இருக்காங்க, அவங்களும் மெஜாரிட்டியான பீப்புள் இன் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இவ்வளவு பேர் இருக்கும்போது இவர்களோட ஆட்சி அதிகாரம் இல்லையே. அப்போ யார் யார் இடஒதுக்கீடு கேட்கறது? இடஒதுக்கீடு கேட்கறது எப்படி வரும்? மைனாரிட்டியா இருக்கவங்க மெஜாரிட்டி இருக்கவங்க இடஒதுக்கீடு கேட்கணும். இங்க உல்டா நடக்குது. இதே இன்னும் புரிஞ்சிக்க முடியல. மக்களை மாக்களாக்கும் முன்னேற்ற சக்தி தான் இந்த திமுக சக்தி. மனிதர்கள் தமிழர்கள் மடையர்களா இருக்காங்க. இன்னும் யோசிக்க சிந்திக்கே திறமை கிடையாது. இன்னும் ஆடுற எதை வரான் அவன் ஜாதி வேணாம் சொன்னா ஜாதி வேணாம் சொல்லிட்டாங்களா? இப்ப ஜாதி வேணாம் சொல்றவங்க கட்சி வேணாம் சொல்லுங்க வேண்டாம் பார்க்கலாம், கட்சியே வேணாம் கலைஞர் பார்க்கலாம். எவனுக்கும் தைரியமே கிடையாது. அதை யோசிக்க மாட்டான். கட்சினாலும் ஜாதின்னு பிரிக்கிறது பிரிக்கிறது என்ன சொல்றான்? திமுக அதிமுக மதிமுக சொல்றான். அப்ப என்ன பிரிக்கிறீங்க? ஒவ்வொருத்தர் பிரிக்க. இது வன்னியர் தலித்து செட்டியார் நாடார் பிரிக்கிறீங்க. என்ன பாகுபாடு இதுல? ஒரு பாகுபாடு கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி மூணு கட்சி இருக்கு, ஆயிரத்தி மூணு ஜாதி இருக்கு. இது எங்க இருந்து வருது? இந்த பைத்தியக்காரன் ஜாதி வேணாம், அவன் ஜாதி வேணாம் ஜாதி வேணாம். இப்ப சொன்னார் வைரமுத்து என்ன சொல்றாரு? கல்யாணம் பண்ணி கல்யாணம். அப்ப சொன்னா நான் கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம். ஏய் கல்யாணம் பண்ணி அப்ப நீ யாரும் உன் பொண்டாட்டி வெளியே போடுவா? யாரும் வருவோம் பொண்டாட்டி வெளியே போறதுக்கு? பைத்தியம் யோசிக்க மாட்டான். நீ ஹாஸ்பிட்டல் படுத்துட்ட தூக்கி கூட போண்டிருப்பாளா? எவன் இருப்பான் கூட?
உடம்புல இருக்கும் பையன், இளமையில நல்லா இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல ஹாஸ்பிட்டல் படுத்துட்டுனா உனக்காக கேர்ள் ஃப்ரெண்டு வருவாளா, இல்ல பாய் பாய் ஃப்ரெண்டு வருவானா, இல்ல எவன் வருவான் அவன் கூட ஹெல்ப் பண்றதுக்கு, இல்ல செத்து போய் தொலைஞ்ச யார் தூக்கி போடுவா? ஒரு புள்ள எந்த புள்ள எங்க இருக்கு உன் புள்ளையான புள்ள உனக்கு தெரியாது, அதை தூக்கி போட ஆளும் வர மாட்டான். அப்ப அனாதை சாவண்டா நீ. அறிவு பேச படித்த படிச்சிருந்தேன்னுவான். படிச்சவங்க அறிவில்லா முட்டாளுங்க, படிப்பு இல்லை. இவனுங்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டரை உருவாரானுங்க, மனிதன் உருவாகல. ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, மைண்ட்ல ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் கஞ்சா அடிக்குதுங்க, கஞ்சாச்சு இளமை இளைஞர்கள் சீரழிஞ்சிட்டானுங்க. இளம் சீரழிஞ்சு இன்னைக்கு சமுதாயத்தை கெடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன பாதிக்கப்படும்னா, இது அரசியலை செய்யறவங்களுக்கும் நாளைக்கு அவங்க வீட்டு இதே நிலைமை ஏற்படும் போது இந்த பாதிப்பை உணர்வாங்க.
சவுக்கு சங்கர் கைது விவகாரத்துல பாத்தீங்கன்னா தமிழக முதல்வரை அவரது குடும்பத்தை வந்து தவறாக கேவலமாக பேசும்போது அவரை கைது பண்ணல. நான் காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது பேசப்பட்ட உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்றாங்க.
ஆஹ்
இவர் பேசினாரு நடவடிக்கை எடுக்கிறீங்க சரி, பெண் காவலர்களின் இடுப்பை கிள்ளிய திமுகவினர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்ற கேள்விகளை தொடர்ந்து வலைதளங்கள்ல முன்வைக்கிறாங்க.
ஆமா ஆமா உண்மைதான்.
பாத்தீங்கன்னா
இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சவுக்கு சங்கருக்கு ஒரு இடம் டைம் பார்த்தாங்க, டைம் கிடைக்கல. அது என்ன அரசியல் பண்ணும்போது அவங்க மேல கூட பொறுத்துக்கிட்டாங்களாம். தமிழக முதலமைச்சர் திட்டும்போது அமைச்சர் வந்து அதை பெருசா எடுத்துக்கலையா. ஆனா பெண் காவலை சொல்லும்போது அவர் பொங்கி எடுத்துட்டாராம். இதே திமுக பொம்பளை காவலை காவலை இடி பிடிச்சிக்கலாம், அப்ப எங்க போனீங்க? அப்ப யாரும் கேட்கல. அப்பெல்லாம் முதலமைச்சர் கும்பகரம் தூக்கத்திலேயோ இல்ல மீளா தூக்கத்திலயோ இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்ப தூங்கிட்டாங்க. அதே வந்து இப்ப அவங்க கட்சியை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மிக சிறந்த பேச்சாளர். அவர் அசிங்க அசிங்கமா வண்ட வண்டியா பேசினாரு. அதெல்லாம் கண்டுக்கல திமுக கட்சியில அவர் நீக்கிட்டாங்க, மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப நீக்க போறோம். இது வந்து விளையாட்டா இருக்கு இவங்களுக்கு, வந்து இது ஒரு டைம் பாஸ். இது மக்கள் திசை திருப்பி வேணா இது மேலே இறக்கி விட்டு இவங்க இப்ப இவங்க தேவைப்பட்டா வச்சுப்பாங்க, தேவைப்படலாம் தூக்கி போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுனே தெரியல. இவங்க அடுத்த ஆட்சியும் நாடு சீரழிஞ்சு போயிட்டு இருக்குது. இதை சீர்திருத்துவாங்கன்னா பார்ப்போம்.
இல்ல கொளத்தூர் பகுதியில ஒரு காவல் போக்குவரத்து காவலருடைய அந்த அபராத தொகை தொடர்பாக ஒரு வீடியோ ஒருத்தர் வாகனம் பதிவிட்டாரு.
ஆமா,
அவர் மீது இரண்டு மூன்று நாட்கள் கழித்து இப்ப மூன்று பிரிவுகள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஒரு தவறை பொதுவெளியில் சுட்டி காட்டக்கூடிய ஒரு மனிதன் மீது வழக்கு அப்படின்றது வந்து இது மறைமுகமாக மக்களை மிரட்டுகிறார்களா?
இது என்ன பாத்தீங்கன்னா, நீங்க இந்த போராட்ட களத்தை கலந்துக்கிட்டீங்கன்னா பாப்பீங்க, ஜ- ஜனம் அரெஸ்ட் பண்ணி போகும்போது போலீஸ் அராஜகம் ஒழிகன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? போலீஸ் அராஜகம் ஒழிகன்னு. இது போலீஸ் அராஜகம். போற மாதிரி போலீஸ் என்ன பண்ணுவான், போற மாதிரி வீட்டுக்கு போன அனுப்பி விட்டுருவான். அனுப்புறனால நாளைக்கு நாள் கட்சி ஒன்று அரெஸ்ட் பண்ண போறான் அர்த்தம். இது அதான் நடக்குது. இந்த மீடியா வந்த உடனே அவனுக்கு என்ன இப்போ உடனே ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை விட்டு கொடுத்துட்டு திருப்பி வர வச்சு அரெஸ்ட் பண்ணி அவனை பண்றான். அப்ப என்ன அது, இது ஒரு வகையான அராஜகம் தான்.
இல்ல இது ஒரு மனித உரிமைக்கு எதிரான செயலாக கருதலாம் இல்லையா?
உண்மையை வெளியே வரணும்னு நினைக்கிறான். ஆமா, இது வந்து மனித உரிமை மீறல் செய்ய மனித உரிமை மீறல் தானே, இது அப்பட்டமான மீறல்.
இது
ஏன்னா இவங்க வந்து பண்ணிட்டா பண்ணி விட்டாங்க, இப்ப திருப்பி அனுப்பி விட்டாங்க. அனுப்பி போட்டு போற மாதிரி இப்போ திருப்பி வந்து போறது வந்து முதுகுல குத்துக்கு சமம்.
நன்றி சார். உங்கள் இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் குறித்து உங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மக்களிடையே கொண்டு செல்வோம். அவர்களின் கருத்து என்னவாக இருப்பதும் தெரிஞ்சுக்கோங்க சார். நன்றி.
கண்டிப்பாக ரொம்ப அருமையான கேள்விகள்.
ஜெய்ஹிந்த்.
உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.